அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான வெள்ளிப்பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மறவாத நன்றிதனை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதார வாழ்த்துக்களையும் கூறியபடி இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் நேரடியாக ஓடிச் செல்லும் நேரம் 8:06 19ஆம் தேதி சித்திரை மாதம் 2024 மற்றும் ஒரு சிறப்பான ஒரு நாளோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலில் சிந்தனை நேரம், என்ன ஐயா நடத்துகிறே சிந்தனை நேரம், பின்பு பன்னிசை நேரம், அதனைத் தொடர்ந்து கேள்விகளை சொல் விளையாட்டு இடம்பெற்று மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே 4:45 எல்லாமே ஆரம்பித்து கொள்ளும் என்றும் கூறியபடி 9:30 செல்வி நித்யானந்தன் அவர்கள் பொறுப்பை ஏற்க அதனைத் தொடர்ந்து அவர் தொகுப்போடு இணைந்து கொள்வார் என்றும் கூறியபடியே இப்பொழுது நாங்கள் சிந்தனை நேரத்துக்குள் இணையும் நேரம். ஜெயா நடத்தினவர்கள் வணக்கம், வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, இது இந்த பாமு அவர்களுக்கு இது எங்க இந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசியுடன் கூறிக்கொண்டு அஞ்சு வந்து தியானம். இன்று பாஸ்கா காலத்தின் மூன்றாம் ஞாயிறு ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவ நற்சிந்தனை 7050வது ஆக்கமாகும். மன்னாவை உண்டாக ஆயினும் மன்னாவை உண்டார்கள், சாப்பிட்டார்கள், ஆயினும் மடிந்தார்கள். இறைவன் கொடுத்த உணவு மன்னா. இது அந்த தருணத்தில் பாலை நிலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பசியை போக்குவதற்காக பொழியப்பட்ட உணவு. இது பசி போக்கும் உணவு தானே அன்றி பாவம் போக்கும் உணவு. இதை ஆண்டவரின் பராமரிப்பாக கருதி மன்னா பொழியப்பட்ட நிகழ்வு வழியாக எழுதி வைத்திருக்கலாம். எங்களினம் மற்ற இனங்களைப் போலல்ல, ஆண்டவரை தலைவராக கொண்ட இனம் என்பதற்காக உயர்விற்காக கூட சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு என் தசையை தின்று என் இரத்தத்தை குடிப்பவன் என்றுமே வாழ்வான் என்று சொல்லும்போது ஏதோ ஒரு உண்மையை மிக அதிகமாக அழுத்தம் கொடுத்து சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வகையில் நற்கருணையை மையப்படுத்திய விளக்கமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். மற்றொரு வகையில் உணவு என்பது இரு வகையில் புரிந்து கொள்ளப்படுகின்றது. ஒன்று வயிற்று பசிக்கான உணவு, மற்றொன்று செவிக்கான உணவு. செவிக்கான உணவு என்று சொன்னால் அது உள்வாங்குற சில காதால கேட்பது பற்றி. இங்கு இயேசு இரண்டாவது வகை உணவுக்குத்தான் அழுத்தம் கொடுப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். தந்தை என்னை அனுப்பினான், நானும் அவரால் வாழ்கின்றேன் என்று சொல்லும்போது உருவமே இல்லாத தந்தையின் தசையையும் இரத்தத்தையும் உண்டு வாழ்ந்தார். மாறாக தந்தையால் அருளப்பட்ட உயிரை தந்தை காட்டிய நெறியில் வாழ்வதற்காக மட்டுமே பயன் முற்றிலுமாக இருந்தார். எனவே நாமும் தந்தையின் திருச்சித்தத்தை ஏற்று வாழ்வது முடிவில்லாத வாழ்வுக்கு நம்மை இட்டு செல்லும் என்பதை நாங்களும் விசுவசிப்போம்.
மனமே ஆண்டவரை போற்று, தினமும் ஆண்டவரை போற்று. மனமே ஆண்டவரை போற்று, தினமும் ஆண்டவரை போற்று. சோதனை உன்னை தொடர்கையிலே ஆண்டவரை போற்று. வேதனையில் நீ வீழ்கையிலே ஆண்டவரை போற்று. கவலையில் நீயும் அழுகையிலே ஆண்டவரை போற்று. கண்ணீரிலே கரைகையிலே ஆண்டவரை போற்று. உலகம் உன்னை பார்க்கையிலே ஆண்டவரை போற்று. ஊரார் உன்னை வெறுக்கையிலே ஆண்டவரை போற்று. மனமே ஆண்டவரை போற்று, தினமும் ஆண்டவரை போற்று. மனமே ஆண்டவரை போற்று, தினமும் ஆண்டவரை போற்று. நன்றி, வணக்கம் கலைவாணி.
நன்றி, வணக்கம் ஜெயானரசன் அவர்களே. வாருங்கள் நேவிஸ் பிலிப் சரளி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
நலம், உற்சாகம். நீங்கள்
நாங்களும் உங்களைப் போல நலமாக மகிழ்வாக உற்சாகமாக இருக்கிறோம்.
ஆ பிங்க் உடுப்போட மகிழ்வாக இருக்கிறீங்க. சரி வாங்க, மச்சிங்கான உடுப்போட இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
என்னண்டு? ஆமா, சேம் சேம் கலர் சிட்டில நானும் அமைஞ்சிருக்கிறேன். அதானே பாருங்களேன். அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து 1383 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய நற்செய்திக்கு முன் இன்றைய திருப்பாடல் உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்கின்றது இன்றைய திருப்பாடல் 117. நற்செய்திக்கு முன் வாழ்த்தொழியாக அல்லேலுயா அல்லேலுயா, என் சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதியது, அதிகாரம் 6, திருவசனங்கள் 52 59 முடிய. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது.
இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன், மானுட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கின்றேன். அதுபோல என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோருண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர் இறந்து போறார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வார். இயேசு கப்பர்நாகுவில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. நற்செய்தியில் இயேசு போதிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. யூதர்களும் இயேசுவின் சீடர்களும் அதை மேம்போக்காக புரிந்து கொண்டு அவரை தவறாக நினைத்தார்கள். இயேசுவின் சதையை உண்டு அவரின் இரத்தத்தை குடித்தால் என்பது அவரது விழுமியங்களை ஏற்றுக்கொண்டு அவராகவே வாழ்வது. இத்தகைய வாழ்க்கையை நாம் வாழும்போது நாம் நிலை வாழ்வை பெறுகின்றோம். நற்கருணை விருந்தில் நாம் பங்கு பெறும் போது இயேசுவை உண்கின்றோம். இயேசு நமக்குள் வருகின்றார், நாம் அவருள் வாழ்கின்றோம். நம் இதயத்தில் எழுந்த இயேசுவோடு நாம் பேசுவதற்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த உரையாடலால் நம் உள்ளம் பண்பட்டு இயேசுவின் பிரசன்னத்தில் வாழும் பயிற்சி பெறுகின்றது. நம்மை தேடி நம் இல்லம் வரும் நண்பரோடு அமர்ந்து பேசி அவரை உபசரிப்பதில் நமக்கும் நண்பருக்கும் மன நிறைவு உருவாகுவது போல் நம் உள்ளம் தேடி வந்த நம் நண்பர் இயேசுவை என்ன மனநிலையோடு நாம் வரவேற்கின்றோம் என்று எண்ணி பார்ப்பது நல்லது. அவருக்கு நமது நன்றியை தெரிவிக்கலாம். நம் குற்றங்களுக்காக மன்னிப்பை வேண்டலாம். நமது தேவைகளை எடுத்து கூறி அவரது பாதுகாப்பை நாடலாம். இது போல எத்தனையோ வழிகளில் அவருக்கும் நமக்கும் உள்ள நெருக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்நிலையில்தான் அவர் நம்முள்ளும் நாம் அவருள்ளும் வாழும் ஒன்றிப்பு உயர்வடையும். இறைவனே நம் வாழ்வின் ஊற்று. இந்த மனித வாழ்வில் பல குழப்பங்கள், இன்னல்கள், போராட்டங்கள், ஏமாற்றங்கள் மற்றும் தடுமாற்றங்கள். சில நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வாழ்க்கையை தொலைத்துவிட்ட ஒரு உணர்வு, வாழ்க்கையில் ஏதோ ஒன்றையோ அல்லது எல்லாவற்றையுமே இழந்துவிட்ட ஒரு பரிதவிப்பு, யாரிடம் செல்வது யாரிடம் சொல்வது என்னும் தடுமாற்றம், வலுவிழந்த வாழ்விழந்த ஒரு நிலை, இவை அனைத்தில் இருந்தும் விடுதலையும் வாழ்வும் அந்த வாழ்வில் ஆறுதலும் தெளிவும் தருபவர் நம் இறைவன் மட்டுமே.
இவை அனைத்தையும் தம் உடலை உண்டு தனது இரத்தத்தை பருகும் எவருக்கும் இவ்வுலக வாழ்வில் ஆறுதலும் நிம்மதியும் மறு உலக வாழ்வில் முடிவில்லா வாழ்வும் தருகின்றார். இந்த உணவை உண்டு இயேசுவோடு இணையும் நாம் இயேசுவின் உயிர்ப்பிலும் பங்கு பெறுவதால் அவரோடு விண்ணக வாழ்வையும் பெற்றுக் கொள்ளுகின்றோம். எல்லா மனிதரையும் அன்பு செய்து பிறர் நலனுக்காக தன்னையே பலியாக்கிய இயேசுவைப் போல தன்னலம் களைந்து பிறர் நலம் பேணுவதில் நிலைத்து நிலை வாழ்வை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு, ஆராதனை ஆராதனை இதய வேந்தே ஆராதனை, அப்பத்தின் வடிவில் நெஞ்சத்தை திறக்கும் ஆண்டவா உமக்கே ஆராதனை. அப்பத்தின் வடிவில் நெஞ்சத்தை திறக்கும் ஆண்டவா உமக்கே ஆராதனை. நீதியுறங்க உண்மையுறங்க மனிதர் தவிக்கும் நேரம், மண்ணில் பகைமை போர்கள் போதை நோய்கள் இருளை பரப்பும் நேரம். நீதியுறங்க உண்மையுறங்க மனிதர் தவிக்கும் நேரம், மண்ணில் பகைமை போர்கள் போதை நோய்கள் இருளை பரப்பும் நேரம். இயேசுவே தேவனே இறங்கி வாரும், நன்மைகள் ஓங்கிட வாரும். இயேசுவே தேவனே இறங்கி வாரும், நன்மைகள் ஓங்கிட வாரும். வானமுதே வாழ்பவரே வாழ்வு தாருமையா, வலிமை தாருமையா. ஆராதனை ஆராதனை இனிய வேந்தே ஆராதனை. அப்பத்தின் வடிவில் நெஞ்சத்தை திறக்கும் ஆண்டவா உமக்கே ஆராதனை. அப்பத்தின் வடிவில் நெஞ்சத்தை திறக்கும் ஆண்டவா உமக்கே ஆராதனை.
என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan, உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறைவேண்டலை சிந்தனை செய்திருக்கின்ற எல்லோருக்கும் இறைவன் ஏராளமான வரங்களை பொழிந்து அவர்களை என்றும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே வெள்ளி பொழுதினிலே இந்த பணிசையால் இசைக்கப்படுகின்ற இந்த பாடல்கள் அனைத்தும் இந்த பாமுகம் மேடையிலே ஒரு ஆலய வழிபாடாகி இறைவனின் நெஞ்சத்தை உருக்கி எல்லா நிறைவுகளையும் நிறைவாக பொழிந்து எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். எங்கள் பாமுகத்தின் குழந்தைகளையும் இறைவன் நிறைவான ஆசிரால் நிறைத்து வாழ்விக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே. தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வாங்க. வணக்கம்.
வணக்கம் வாணியர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். 1670ஆம் ஆண்டு தொடங்கி மாதா ஆலயத்தில் பரிபாலித்த ஆயர்களும் குருக்களும் 1857 தொடங்கி வடமாகாண ஆயர்கள் பொறுப்பேற்றதை நாம் அறிவோம். எமக்கு தெரிந்த அறிந்த ஆயர்கள் 1950 தொடங்கி 72 வரை யாழ் ஆயர் கலாநிதி எமிலியானஸ் பிள்ளை மேற்றாச குருக்கள் ஆளுகை. 1972 தொடங்கி 73 வரை யாழ் உதவியாயர் கலாநிதி ஆண்டனி மேற்றாசன குரு. 1973 அதி வந்தனைக்குரிய யாழ் ஆயர் கலாநிதி தியோ பிள்ளை ஆண்டகை. 1981 தொடங்கி 92 வரை வந்த மன்னார் ஆயர் கலாநிதி தோமஸ் சவுந்தரநாயகம் மேற்றிராசன குரு. 1992 தொடங்கி 10-20 வரை அதிவந்தனைக்குரிய மன்னார் ஆயர் கலாநிதி ராயப்பு ஜோசப் மேற்றிராசன குரு ஆயராக அபிஷேகம் செய்யப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். 2013 வரை பொறுப்பேற்றுக் கொண்டார். மடு அன்னையின் சமாதான யாத்திரை. மடு அன்னையின் திருச்சுருவம் கீழ்கண்ட ஆண்டுகளில் திருச்சுருவ பாதுகாப்புக்காகவும் மக்களின் நன்மை கருதியும் மடு தேவாலயத்தை விட்டு வெளியில் எடுத்து செல்லப்பட்டதாக சரித்திரம் கூறுகின்றது. முன்னைய காலத்தில் மடு திருப்பதியை நிர்வகித்த கோவில் சங்கெடுத்தார் போன்றோரால் மடு கிராமத்தில் பஞ்சம் வறட்சி நிலவிய போதும் சகல ஊர் மக்களும் இடம்பெயர்ந்த போது மடுமாதாவின் திருச்சுரூபம் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கள்ளிக்கட்டைக்காடு என்னும் விவசாய கிராமத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக பல சான்றுகள் உள்ளன. இதுபோன்று மடுமாதாவின் பக்தர்களுக்கிடையில் பிணக்குகள் ஏற்பட்ட போது ஒரு பிரிவினரால் மாதாவின் திருச்சுரூபம் முன்னைய ஆண்டுகளில் கள்ளிக்கையட்டை காட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக பழைய தரவுகள் கூறுகின்றன. 1949 மாதாவின் முடிசூட்டு விழாவின் முன்னோடியாக செபமாலை ஓதுதல் என்னும் கருப்பொருளில் யாழ் மேற்று ஆசனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மருதமடு மாதாவே மனக்குலத்தின் தாயாரே, கருணையருள் செபமாலை கனிந்திட நாம் செய்தாயே. பாவம் செய்தோம் பாரினிலே, தவம் செய்வோம் தயவால், பட்சமுடன் பாரம்மா பாவியமை காரம்மா. மருதமடு மாதாவே மனக்குலத்தின் தாயாரே, கருணையருட்செபமாலை கனிந்திட நாம் செய்தாயே. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம். மாதா ஊர்வலமெல்லாம் பார்த்தோம், மிக அழகாக சென்றிருந்தார்கள். என்ன பரித்திர பக்கம் எல்லாம்
ஆமா, எல்லா இடத்துலயும் நல்லா நடக்குது. உண்மையா இந்த நேரம் நாங்கள் அங்க இல்லைன்னு ஒரு கவலை எனக்கு தெரியாது. நாங்கள் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கேட்க அப்படி விளையாட்டத்தானே நல்லா எல்லாம் நல்ல சந்தோஷம்.
நல்லா இருந்துச்சு.
மன்னார் முடிஞ்சு இப்ப யாழ்ப்பாணம் இல்ல இடம் வடமாகாணம்.
நேற்று பார்த்துருந்தோம். இந்த நிறைய பெண்கள் தான் அவர்கள் சேர்ந்து இந்த பெல் மாதிரி இந்த கயிற்றுல கட்டி இப்படி தூக்கிட்டு போவார்கள் எல்லோ. அது என்னது, ஏன் அப்படி ஒரு ஸ்பீக்கர் மாதிரி பெல் மாதிரி அதை கயிறு மாதிரி இப்படி கட்டி ப்ளூ கலரில் நிறைய பெண்கள் மட்டும் அதை எடுத்துகிட்டு போனார்கள்.
எது?
அது என்னது?
அந்த பூ கட்டுல பூத்துரட்டு பூட்டு பூக்கள் கொண்டு தெரியும்.
இல்லை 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 இல்லை, பூக்கள் இல்லை, சும்மா ஸ்பீக்கர்ஸ் மாதிரி இப்படி இப்படி இருக்கும்.
அப்ப
திரும்ப அதை இப்படி ரவுண்டாக அப்படி கட்டி இப்படி எல்லாரும் எடுத்துகிட்டு இப்படி போனார்கள்.
ஆ.
எடுத்துகிட்டு அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. பாருங்க நீங்கள் இப்போ இங்கே எங்கே
இல்ல, இப்ப ஒவ்வொரு இடங்களும் வாணி வித்தியாசம் வித்தியாசமா செய்யணும். ஊர்காவற்ற போனது அங்கே ஒரு வித்தியாசமா, அங்கத்தை மக்கள் அங்கத்தை பிள்ளைகள் மண்டதீவிக்கு போனது அப்படியான ஒவ்வொரு ஆக்களும் வித்தியாசம் வித்தியாசமாக அந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் தான் எல்லாம் மலர்கள் கண்டு பாட்டுக்கள் பாடி டான்ஸ் ஆடி தான் கொண்டு வரவேற்கிறோம்.
இல்ல, அந்த மாதிரி நீல சாரி எல்லாம் நல்ல வடிவா இருந்தது.
நீல உடுப்பு, பச்சை உடுப்பு, வெள்ளை உடுப்பு அப்படி என்று மாறி மாறி போட்டுக்கொண்டுதான் எல்லா இடங்களும்.
நான் பார்க்க காசை
இப்ப இன்றைக்கு கரவெட்டியில நாள் பருத்தி
இல்லை இல்லை, நான் அதை கேட்கல, நான் அதை கேட்கல. நான் கேட்குறது இப்போ இங்கே என்ன செய்வோம்டா, கயிறு வடம் இருக்குத்தானே, அதை
அதான் அந்த ஒவ்வொரு வித்தியாலும் வித்தியாசமா.
ஆமா.
இப்படி பிடிச்சி கொண்டு நிற்பார்கள் வாலண்டியர்ஸ். அதை எடுத்துகிட்டு போவார்கள். அப்போ இந்த எல்லைக்குள்ளேருந்து போகாதீங்கன்ற மாதிரி இப்படி பிடிச்சி கொண்டு இருப்பார்கள். சரியா? அது மாதிரி இவர்கள் நிறைய பெண்கள் தான். அது ஸ்பீக்கர்ஸ் மாதிரி இப்படி இப்படி கட்டி, இப்படி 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 ரவுண்டாக கட்டி, கயிறோ என்னன்னு தெரியல, அதை அப்படியே இப்படி எடுத்துகிட்டு போனார்கள். ஆனால் அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. அப்போ பார்த்துட்டு இருந்த இதுக்குள்ள என்னவா இருக்குமான்ட்டு தெரியல. நீங்கள் பாருங்க, நேற்று நான் நினைக்கிறேன் பருத்துறையா இல்லையா போனது, அதில் பாருங்க, நீங்கள் முன்னுக்கு போகிறார்கள் அப்படி எடுத்துட்டதை
நேற்று பருத்தி துறைக்கு போனேன் கரவெட்டி. ம்.
நேற்று எங்க நடந்தது?
பருத்தித்துறை
நேற்று
நேற்று நான் கரவெட்டிக்கு நெல்லியடிக்கு போனேன் கரவெட்டி.
கரவெட்டி இல்லையா?
ம்.
நேற்று.
ம்.
பாரு.
ரெண்டே பருத்தி துறைக்கு அப்படி ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடங்களும் போய் போயிருந்தேன்
பருத்தித்துறைக்கு போகுது.
இல்லை இல்லை, நேற்று பருத்துறை நினைக்கிறேன்.
வித்தியாசமாக தான். நேற்று பருத்தி துறை கண்ணும் நேற்று இந்த முந்த நாள் உங்களுக்கு தங்க அங்கே தங்க அவள். ம்.
நேற்று பருத்துறை நினைக்கிறேன். அப்போ அதனால் போனார்கள். அப்போ முன்னுக்கு பெண்கள் தான் எல்லாம் சாரியோடு அப்படி எடுத்துகிட்டு போனார்கள் அதனை.
ம்.
நான் நினைக்கிறேன் இவன் தானியம் அந்த அந்த அந்தந்த ஊர்ல விளையிற தானிய வகைகள் அதுகளை கொண்டு போனாங்களும்
இதை
அந்தந்த ஊர்ல விளைகிற விளைச்சல் பொருட்கள் இருக்கும் தானே வாணி?
இல்லைங்க, பொருட்கள் இல்லை. இது இது எப்படி என்றா
இல்ல இல்ல, அப்படி இருக்காது.
படம் மாதிரி.
குழல் மாதிரி இப்படி ஸ்பீக்கர்ஸ் மாதிரி அப்படி அதுக்குள்ளால இப்படியே போட்டு இப்படியே போட்டு, சரியா? அப்படியே அதுகளை எடுத்துகிட்டு போ, அப்படி அந்த கயிறில் இதுன்ற மாதிரி தான் அது.
சரி, என்னன்னு தெரியல.
அப்போ அது மாதிரி அதை பாருங்க நீங்கள். அது என்னென்னு தெரியல, இது தெரியாமல் சொல்லல தானே. அப்போ அப்படி
அது நேரடி ஒளிபரப்பு தானே.
நேற்று போனது அதை பார்த்துருந்தேன், நல்லா இருந்துச்சு. நல்ல அம்மலாச்சி எல்லாம் மாதெல்லாம் அழகாக இருந்திருந்தா, பூக்கள் அலி எல்லாம் சூப்பராக இருந்தது.
நித்யான்னு பார்க்கணும்.
ஓ, வடிவா இருக்கும் இல்ல, பூக்களாலேயே முழுக்க அலங்கரிச்சிருப்பாங்க.
பூக்களாலான் சோழிக்கு நல்லா இருந்தது. எல்லாம் அந்த யார் நாங்க நினைக்கிறோம் இங்கே தான் இப்படின்னா அங்க இல்லாம எல்லாரும் வடிவாக தான் செய்தோம் இந்த பூ
இல்லை இல்லை, அழகா நல்லா இருந்துச்சு அது.
நல்லா
உடுப்புகளும் அப்படித்தான் விலையான உடுப்புகள் எல்லாம் போட்டுக்கொண்டுதான் அந்த பிள்ளைகள் 20-25 பெரிய பொம்பளை பிள்ளைகள் யாழ்ப்பாணத்துல வந்து வர வீட்டுகள் மண்டதீவில் வீட்டுகள் ஹைட்ஸில் வர
அந்த ஆலயத்துக்கு போனா கண்ணீர் விட்டு அழாத யாருமே இல்லை வாணி.
ஆ
அந்த ஆலயத்துக்கு போய் கண்ணீர் விட்டு அழாத மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, ஆ ஆ ஆமாம், அப்படி ஒரு அருளான அம்மன்.
யாரும் அப்படி அப்படி ஒரு அருளான மாதா இந்த மாதா.
ம்.
ஆமா.
இளையவரெல்லாம் கூடுதலாக அந்த இதெல்லாம் போட்டு பேண்டெல்லாம் அடித்து போனான்னு நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு.
பேண்ட் அடிக்கிறோம், பேண்டு தான் முன்னுக்கு போகும்.
ம், நல்லா இருந்தது. தமிழக்கா வாங்க, குட் மார்னிங்.
உற்சாகம் வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
இது தொண்டை கரகர.
நலம் உற்சாகம்.
ஏன் தண்ணி குடிக்கல, டீ குடிக்கல?
சரியில்லை.
அதுதான் எண்ணித்தான் வாணி.
ஆ, இன்னித்தா 9:30 ஆச்சு, இன்னித்தா.
சரி,
இன்றைக்கு
நித்திரை விழும்.
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு நிட்டார்.
இன்றைக்கு தான் சரி, அதுவும் நல்ல விஷயம். நீண்ட நேரம் நித்திரை தூங்குறது கொள்வது, நித்திரை கொள்வது நல்லது தானே. நித்திரை கொள்வது
சில நேரம் இவ்வளவு கொஞ்ச நேரம் இன்றைக்கு படுக்கலாம்னு சொன்னா அன்றைக்கான நேரத்துக்கு முழிச்சிருவார். அது என்னவோ இல்லை எந்த
உங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பனவு இல்லை, நித்திரைக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை போச்சு.
எங்கேயும் போகணும். ஆஹ் உண்மையா கேட்க ஆசையா இருக்கு எல்லாரும் போய் நித்திர விட.
என்ன செய்யறது?
இவரும் முழிப்பு நித்திரை கொஞ்ச காலம் இல்லை. சாமன் 2 மணிக்கு போய் நான் குதினி கணிக்கிறேன், நான் போய் 4 மணிக்கு போய் குதினி கணிக்கிறேன்.
4 மணி இப்போ என்ன சார் நீங்கள் ரெண்டு பேரும்?
இல்ல இல்ல, இவர் அந்த உடம்பினா இவருக்கு ஏதாவது குடிக்க வேணாம் டீ ஏதும்.
அவர் நிற்பார்.
அப்ப நான் கொடுத்து வைக்கிறேன்னா அந்த அப்படி போய் எதுவும் செய்துட்டு சில நேரம் பாருங்க அந்த நேரத்திலையும் இந்த கழுவின டீசை தூக்கி உள்ளுக்கும் வச்சுட்டு வருவேன் அவரே சொன்னார்.
ஏதாவது இதுகளை கேட்டுட்டு படுக்க நித்திரை வராதா உங்களுக்கு?
ஆனா இப்ப அந்த ஒரு இதொண்டு இருக்கு வாணி, இந்த சொன்ன மாதிரி அந்த பெரிய விரலையும் ரெண்டாவது விரலையும் இப்படி செய்து 3 விரலையும் நிமித்தி விழிச்சு கொண்டு படுத்தாலும் அது எங்கட அந்த உடம்புல ஒரு வித்தியாசம் தெரியுது. எனக்கு ஏதோ அந்த அப்படியே செய்யும் அப்படி இருக்கும். சில நேரத்துல அந்த அப்படி செய்து கொண்டு இருக்க இல்ல அப்படி அப்படித்தான் செய்கிறேன் பேசுகிறேன் கூடிய முழிக்கிறேன் இடைக்கு அப்படி அந்த இதை செய்து பார்க்கணும்.
அப்போ செய்யுங்கள, அப்போ ஏன் செய்யாமல் இருக்கிறீங்க?
அது உண்மையிலேயே அந்த வித்தியாசம் எங்களுக்கு தெரியுது. அந்த அது விரலை செய்யவானே இந்த உடம்பு முழுக்க அதுல ஒரு வித்தியாசம் எங்களுக்கு இருக்குது.
இல்லை, ஏதாவது ஒரு டிவியோ அல்லது ரேடியோவோ பார்த்து கொண்டு அல்லது ஒரு புத்தகம் வாசிக்கக்குள்ள நித்திரை வராது உங்களுக்கு பெட்டில் இருந்து.
இல்லையே, அதான் நான் இதுல இருந்து பேருக்கு இப்ப சொன்ன இவர் எனக்கு நித்திர ராத்திரி இல்ல நான் சொன்னேன் எனக்கு நேற்று இப்படி பின்னேரம் போல இப்படி இருந்து ரேடியோ கேட்டோன்னு இருக்க விழுத்துது தலையா விழுக்கா விழுத்துச்சு நித்திர கொண்டா வந்து இரவுக்கு நித்திர வராண்டு வந்து முழிக்கிறது.
அப்போ இரவுல நித்திரை வருது இல்லை தானே?
அப்படியான இது அப்படி
அப்போ பகலில் படுத்து பாருங்களேன், இரவில் வராத நித்திரை பகலில் வருது. கொஞ்சம் நிறைய இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்.
ஆனா வேற அப்படி வராது, பகலும் வராது எனக்கு. ஆனா பகல் அப்படி தூங்கி நித்திர கொண்டனண்டா நான் இரவுல துப்புரவுக்கு வராதுன்றக்கான நான் சொல்றேன் இல்லை. ஆனா ஏறாம இருந்து அந்த அப்படி கட்டாயம் படுக்கணும் கண் துறக்க இல்லாம இருந்தா படுப்பேன். கடைசி ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் நல்ல நித்திரை எனக்கு சந்த பரவாயில்லை படுத்தோன்னு நல்லா நித்திரை விடுறது. அது இருந்துட்டு தான் வரும் அப்படி நல்லா நித்திரை.
ம் ம்
அந்த 2 பேரா இங்க அறிஞ்ச 2 பேர் வந்து சொல்லுவினம், தாங்களும் இப்படி தலையே இப்படி சரிச்சா சட்டி இல்லை இல்லாட்டி இப்படி இருந்து சரிச்சா காணுமாண்டாட்டா உடனே நித்திரை வந்துருமா.
அப்போ இரவில்
இரவு எந்த நேரம் வந்தாலும்.
பகல்ல.
அதில் நானும் ஒரு ஆள் தான்.
அப்ப 3 பேர் எந்த இங்கேயும் ஒரு ஆள் ஆனா
எல்லாம் செட்டி தான். அப்படியே செட்டியில் இருந்து கொஞ்சம் டிவி பார்ப்போம் சரி. அதோட அப்படி
அவ இங்க இருக்கிறவ மாறி வேலை மாறி.
கொஞ்சம் கொஞ்சமாக கால் போகும், திரும்ப சமானத்தில் இருக்கும்.
அது நல்லா அது நல்லா என்ன சொல்லுங்க பாப்போம். அதை நீங்க நாங்க இங்க கூட இந்த படுக்கிற அப்படி எங்களோட சிஸ்டர் எனக்கு ஒரு சிஸ்டர் அங்க இருந்தவ பேர்ல அவவும் சொல்லுவா தனக்கும் படுத்த உடனே நித்திரை வரும் வந்து அந்த நேரம்.
நல்லா
ஆனா இங்க இருக்கிற புள்ள மாறி வேலைக்கு போறவ, அந்த நர்ஸ் வேலை செய்யறபடியா மாறி மாறி வாரது, 3 ஷிஃப்ட் வாரது. அது ரெண்டபடியா அவக்கு அப்படி நித்திர விழுறா நல்ல அந்த பிள்ளைகளோட டக்குன்னு வந்து படுத்த உடனே நித்திர விழுவாங்க.
இல்லாட்டி நீங்கள் எப்படி ஜெகராஜனே ஒரு காடு மலையில் போய் ஒவ்வொரு நாளும் ஒரு ஏற்ற முறக்கத்தை பாருங்கோ. பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லை அது நல்ல மாதிரி அந்த மேலே கீழே ஏறி இறங்கு, இந்த படியாலெல்லாம் ஏறி இறங்குனீங்கன்னு சொன்னால் சரியான நித்திரை வரும்.
ஐயா, நீங்க என்ன நீங்க நீங்க எப்படித்தான் சொன்னாலும் எங்கட அம்மாட அக்கா சொல்லுவா, முந்தி அரியால கோயில் சரியான தூரம், இன்றைக்கு நடந்து போயிட்டு வந்தான், இன்றைக்கு முழுகினான் எனக்கு நல்ல நித்திர வரப்போதுன்னு போய் படுப்பா.
ஆ.
ஆனா நான் எங்க நடந்து போயிட்டு வந்தேனோ எங்க என்ன செய்தனோ கடைசி வரையும் மண்டி விடு நித்திரையே வராது எனக்கு. எனக்கு மாறித்தான் நடக்கும்.
அப்போ உடம்பு ஏதோ ஒன்று குச்ச வடையல்ல.
பழைய வீடு நம்ப மாட்டீங்க. பழைய வீடு நம்ப மாட்டீங்க. நடந்தா இப்ப கால் தண்டவாள கொண்டு போவோம். சைக்கிள்ல ஒரு உலக்குலக்கினா கொண்டே கோயில் அடியில இறக்கி விட்டுரும். 2 நிமிஷத்துல. பதிவு அவ்வளவு விலைக்கே ஏத்தம் என்ன. அதுல நாங்க 8 வருஷம் இருந்தோம் நாங்க. அங்க அப்பயும் அப்படித்தான் நடந்துதான் போய் வந்தது.
அப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு நேரமாக நித்திரை கொள்ளுவீங்க?
ஏதோ நான் படுத்த 12க்கு பிறகு அநேகமா 12:30 1 மணிக்கு நித்திரியா போயிடுவேன். அது என்ன தெரியல. அந்த 2 மணி 2:30 எல்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
3 4 மணி மட்டும் நல்ல நித்திரை கொள்வேன். சில நேரம் தான் முழிப்பேன். இல்லாட்டி 5 மணிக்கு முழிச்சிருவேன்.
எத்தனை மணிக்கு தூக்கத்துக்கு போவீங்க?
இப்ப நேற்று தான் 11:30 போனா நான் 12 மணிக்கு பிறகு நான் தூக்கத்துக்கு போறது. பழகிட்டு எனக்கு 12 போறது படுக்க.
அநேகமாக எல்லாரும் அப்படித்தானே சட்டியில் இருந்துட்டு கொஞ்சம் ரொம்ப தூங்கி போட்டு திரும்ப எல்லாரும் அப்படித்தானே அநேகமாக நாட்கள் 12க்கு போய் திரும்ப.
நான் ஒவ்வொரு நாளும் பண்றவ. இன்றைக்கு ஒரே ஒரு நாள் தான் என் வாழ்க்கையில 8 மணித்தியால நித்திர கொண்டு கொண்ட சந்தோஷம் உண்டா. ஒழும்பினதை 8 விடிய 8 மணிக்கு.
அப்போ அப்படி பார்க்க தமிழ் அக்காவுக்கு ரோ போடுங்க. 10 மணிக்கு கிளம்பி வர என்ன தமிழ் அக்கா? எத்தனை மணி தமிழ் அக்கா நேற்று நித்திரை போனீங்க?
ஓ! நான் கிட்டத்தட்ட 9 மணிக்கு போயிடுவேன் வாணி.
9க்கு போய் இப்போ 9க்கு 9 இல்லை 9:30 9 வெங்கலன் குட்.
முழி முழிச்சிடுவேன் வாணி. மூச்செடுக்க அப்படி கொஞ்சம் உடம்பு இல்லாம இருந்தா அப்படி.
இப்போ நித்திரை எழும்புறதுன்றது வேறு, பெட்டில் இருக்கிறது என்பது வேறு.
மற்றபடி 6 மணிக்கு.
சரியா? இப்போ சிலர் வந்து 8க்கெல்லாம் எழும்பிடுவோம்.
ஆமா.
ஆனால் இப்போ சனி
ஓ!
ம்.
ஓ!
ஞாயிறு நானும் இப்போ தான் இப்போ ஞாயிற்றுக்கிழமையில இல்லை, அது எனக்கு நடக்க போகணும். சனிக்கிழமை கொஞ்சம் 8க்கு இல்லை, அந்த வளமையான நேரத்துக்கு எழும்பிடுவேன் 5:30 6க்கு. பெட்டில் கொஞ்சம் நேரம் இருப்பேன். இருந்துட்டு அதை பார்க்குறது இதை பார்க்குறது இருந்துட்டு தான் திரும்ப டீ ஒன்றை குடிச்சிட்டு திரும்ப இருந்துட்டு ஒரு 10 மணி.
ம்.
அதுக்காக நித்திரை கொள்கிற இல்லை, அது பெட்டில் இருந்துட்டு திரும்ப போவேன்.
இல்ல, என்னிலேயும் ஒரு பழக்கம் என்ன சொல்லுவாங்க, எத்தனை மணிக்கு முழிக்கிறோனோ விடிய உடனே ப்ரஷ் பண்ணும். அது எனக்கு பழகிட்டுது எனக்கு.
என்ன செய்கிறது?
அது முந்தி வாய் வாய் ஊறாண்டு இல்லை இப்ப எனக்கு. ஆனா அது ப்ரஷ் பண்ணிட்டு பேருந்து வந்து கொஞ்சம் நேரம் அப்படி முழிச்சு படுத்துட்டு இருப்பேன். என்ன எனக்கு உடம்பின இப்ப முழிக்கிறேன்னா உடம்பி போய் ப்ரஷ் பண்ணுவான் பாத்ரூம் போய்.
ப்ரஷ் பண்ணணுமா?
அது என்னன்றது அந்த பழக்கமா எத்தனை நாள் ப்ரஷ் பண்ணி போட்டு கடைக்கே நான் முகங்கள் போயிருக்கிறேன் உடுப்பு மாத்தி கொண்டு மறந்து போய்.
வர இல்லை இல்லை, ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு ஹேபிட், அது ஒன்றும் செய்யலை. இது நல்ல விஷயம் தானே, அது ஒன்றும் பிழை இல்லை தானே.
அது என்ன பழக்கம்? அது பழகிட்டு எனக்கு அது என்னன்னு தெரியாது.
இல்லை, அது நல்லா தானே. எழும்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு திரும்ப போய் படுக்கிறதுன்றது ஓகே, நல்ல விஷயம் அது.
ஆமா.
ஆ, நல்லதை கடைப்பிடிங்களா, அது ஒன்றும் பிழை இல்லை. ஆனால் நித்திரையை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க.
சின்ன ஒரு சத்தம் அதுதான் என்னுடைய பழக்கம். இந்த இப்ப இவர் குசினிக்க இது செய்கிறார், இந்த கப்பெடுத்தா இது இருந்தா எனக்கு அந்த சத்தம், இவர் நடந்து போறது, இருமுறது, அது முளைக்கிறது கூட. அதான் அந்த சின்ன சத்தம் வந்தாலும் அதுதான் என்னோட ஒரு பிரச்சனை.
ம் ம். ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு வயதுகள் வேறு, ஒவ்வொரு இது நிலைமைகள் மாறும். இப்போ குளிருக்கு அப்படி இருக்கும். ரெண்டு தலையும் பட்டு பட்டு கிடக்கு.
ஆனா சில பேருக்கு வயசு போக அப்படி இருக்கும். சில பேருக்கு குழந்தை பிள்ளையா இருக்க நித்திர ஓடின மாட்டேங்கன்னா எங்கட விட்டு எங்கட அம்மாவும் அப்படி நானும் அப்படி. சாமத்துல அங்க டவுனுக்கு பம்படிக்குது, இவங்க சுடுறாங்களா உங்களுக்கு எவ்வளவு தூரம் கேட்கு நான்.